தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வந்து விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. ஓரளவு நமக்கு வந்து இப்போ ரிசல்ட்ஸ் எல்லாம் வர தொடங்கிருச்சு. இந்தியா பிளாக் கூட்டணி அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 295+ வரலைனாலும் கூட ஒரு டஃப்பான கண்டஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. 240 நெருக்கி இப்போ வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போ இந்த தேர்தலை உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
ஸ்டீவ், இது கிட்டத்தட்ட ஒரு வெற்றி தான் சொல்லணும் இந்தியா அலையன்ஸ்க்கு. ஏன்னா பிஜேபி வந்து தனி பெரும்பான்மையா வந்து ஜெயிக்க முடியல. அதுவே வந்து கண்டிப்பா எதிர்கட்சிகளுக்கு வெற்றி. ஏன்னா டிசம்பர் மாசம் நடந்த 5 மாநில தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கிட்டத்தட்ட 4 மாநிலங்களில் படுதோல்வி அடைஞ்சு தெலுங்கானா மட்டும் தான் வெற்றி பெற்றாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு கம்பேக் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கம்பேக் இல்லைன்ற நிலைமை தான் ஏற்பட்டது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்தியா அலையன்ஸ் வந்து பெரும் தோல்வி அடையும், இத்தனை கட்சிகள் சேர்ந்து வருது, மோடி விசஸ் ஆல் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் பிஜேபி கிரியேட் பண்ணாங்க.
மோடி ஒரு அன்பீட்டபிள் லீடர் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்தது.
ஆமா, அதே மாதிரி ராம் மந்திர் வந்து ஒரு பெரிய நரேட்டிவ் கொண்டு வந்தாங்க இல்லையா? ஜனவரி மாசம் ராம் மந்திர் திறந்து அந்த ராம் மந்திர் வந்து ஒட்டுமொத்தமா நரேட்டிவ் மாத்த போகுது, ஒரு கம்யூனல் நரேட்டிவ் கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. பட் அது எதுவுமே வேலை செய்யலன்னு தான் இதுல இருந்து தெரியுது. ஏன்னா யூபிலேயே பாத்தீங்கன்னா 80ல 45 சீட் வந்து இந்தியா அலையன்ஸ் வெற்றி பெற்றிருக்காங்க, 37 சமாஜ்வாடி பார்ட்டி, அதே போல 7 சீட்டுகள் காங்கிரஸ் இப்போது வரைக்கும் வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
பிப்ரவரி மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா ஜேர்னலிஸ்டுமே யார்கிட்ட பேசினாலும் நார்த்தில் வந்து பிஜேபி தான் தேர்ட் டேர்ம் வருவாங்க, மோடி 3.0 தான் இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருமே சொன்ன தகவல்களாக இருந்தது. ஈவன் இந்தியா பிளாக்கை நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது கூட ரொம்ப சீரியஸாக ஏன் இவங்க இருக்கிறது இல்லை, ரொம்ப வீக்காக இருக்காங்களே, நிதிஷ்குமார் ஒரு பக்கம் கலந்து போயிட்டாரு, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த மீட்டிங் கூட ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக நடக்கலை. ஸோ இப்போ பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் கூட நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு டீ பிரேக் மாதிரி வந்து போகிறாங்க, டீ சாப்பிட்றதுக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட்டம் கூட்டுறாங்க, ரொம்ப சீரியஸாக அவங்க எடுத்துக்கல கூட்டணி பற்றி அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதே ஃபீலிங் தான் நம்ம ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக அந்த எலெக்ஷனை கவர் பண்ணும்போது நமக்குமே இருந்தது. எங்கே களம் சேஞ்ச் ஆச்சு?
இல்ல, நீங்க சொல்றது உண்மைதான். அதாவது டிசம்பர் மாசத்துக்கு முன்பாக இந்த மீட்டிங், இந்தியா அலையன்ஸோட மீட்டிங் ஃபர்ஸ்ட் நடக்கும்பொழுது, மும்பையில் நடக்கும்பொழுது கூட இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. ஏன்னா பிற கட்சிகள், இப்போ மாநில கட்சிகள், அதாவது டிஎம்சி சீஃப் மம்தா பானர்ஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்பவே வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது லோக்சபாவுடைய பணியை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசம்பருக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஆனா காங்கிரஸோட எதிர்பார்ப்புகள் வேற மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்க வந்து அந்த டைம்ல வரக்கூடிய 5 மாநில தேர்தலை ஃபோக்கஸ் பண்ணோம். மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், தெலுங்கானா, மிசோரம் உள்ளிட்ட தேர்தல் மேல ஃபோக்கஸ் பண்றதுனா காங்கிரஸ் வந்து அந்த தேர்தலில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இந்த இந்தியா தலைவர்களுக்குள்ள ஒரு ஒப்பீனியன், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கண்டிப்பா இருந்தது. ஆனா அது முடிஞ்ச பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த 5 மாநில தேர்தலில் கிட்டத்தட்ட 4 மாநிலங்களை வந்து பாஜக வெற்றி, தெலுங்கானா மட்டும் தான் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சாங்க.
ஸோ தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நரேட்டிவ் மொத்தமா எப்படி இருந்ததுன்னா, இப்போ ராம் மந்திர் திறக்க போறாரு, திறந்த பிறகு பிப்ரவரி மார்ச் மாசம் எலெக்ஷன் வச்சிருவாங்க, பாஜக மீண்டும் வந்து ஒரு பெரும்பான்மையான வெற்றியில அடைய போகுதுன்னு சொல்றது அந்த நரேட்டிவ் இருந்தது.
ஏன்னா ஒரு கேம்பெயின் செட் பண்ணுறதுக்கான ஸ்கோப்பு பிஜேபிக்கு இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளராக இருப்பார் அப்படின்ற கேள்விக்கு இந்தியா பிளாக் அலைன்ஸ்ட்ட பதில் கிடையாது. அதே மாதிரி ராம் மந்திர் இஷ்யூ அப்படின்றது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து பாஜகவை சேர்ந்த நிறைய தலைவர்கள் சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து கூட ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களை ராமர் கோயிலை பார்வையிடுவதற்காக அழைத்து சென்றாங்க. அவங்க செலவுலேயே அழைத்து சென்றாங்க. அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. ஓவராலாக பிஜேபிக்கு இந்த எலெக்ஷன் ஃபேவரபுளாக இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கணிச்சாங்க. ஆனால் நம்ம ஃபேஸ் 1 ஃபேஸ் 2லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக இந்தியா அலைன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி பில்ட் ஆக ஆரம்பிக்குது. அது எங்கே நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஸோ இந்தியா அலையன்ஸ்க்கு எப்படி ஸ்டார்டிங் ஒரு ஃபர்ஸ்ட் 3 to 4 ஃபேசஸ்ல வந்து பில்டப் ஆச்சு அப்படின்னா, நடந்த தேர்தல் எல்லாமே பாத்தீங்கன்னா சவுத்துல, குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா நடந்தது. ஏற்கனவே 2 மாநிலங்கள்ல, அதாவது 4 இடத்துலயும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள்ல தான் ஆட்சியில இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து திமுக இருக்கு, திமுக உடைய அலையன்ஸ் காங்கிரஸ். அதே மாதிரி கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல 2 இடத்துலயும் காங்கிரஸ் தான் இருக்கு. அதே மாதிரி கேரளால பாத்தீங்கன்னா சிபிஎம் இருக்கு. ஸோ இப்படி நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த சவுத் ஸ்டேட்ஸ்லேயே கிட்டத்தட்ட காங்கிரஸ் 50 தாண்டிட்டாங்க, 50 சீட் தாண்டிட்டாங்கன்ற நரேட்டிவ் வந்து தொடர்ந்து செட் ஆச்சு. அதுக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதுக்கான டைம் காங்கிரஸ் லீடர்ஸ் இருந்தது. இப்போ ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா முதல்ல சவுத் ஸ்டேட்ஸ் மேல ஃபோக்கஸ் பண்ணாரு. அது பிரச்சாரம் வந்து நார்த் ஸ்டேட் கொஞ்சம் தான் போனாரு. ஃபர்ஸ்ட் வயநாட்டை கண்டெஸ்ட் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் ரேபரேலி போய் கண்டெஸ்ட் பண்ணாரு. ஸோ அதுக்கான டைம் வந்து கரெக்டா இருந்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா லீடர்ஸும் பிளான் பண்ணாங்கன்னு சொல்லணும். இப்போ இங்க சவுத்துக்கு நடக்கும்போது பாத்தீங்கன்னா பாஜகவோட தலைவர்கள் எல்லாமே இங்கதான் இருந்தாங்க இல்லையா? இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவரும் சரி, அல்லது ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா எல்லாமே சவுத் ஸ்டேட்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணாங்க.
இந்த எலெக்ஷன் ஷெடியூலே வந்து பாஜகவுக்கு ஆதரவாக தான் போடப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்படிலாம் விமர்சனம் வந்தது.
இல்ல அதெல்லாம் முற்றிலும் போய் தெரிஞ்சிச்சுல. இப்போ பாத்தீங்கன்னா 2 டேஸ் முன்னாடி இந்த எக்ஸிட் போல்ல கூட பாத்தீங்கன்னா என்டிஏ கிட்டத்தட்ட 401 சீட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம அந்த பார்க்கும்போது தெரியுது இல்லையா, ஒரு நிறைய எரர் இருக்கு இதுல, எப்படி இந்த ஸ்டேட்ல எவ்வளவு சீட் வர முடியும்னு சொல்லிட்டு நம்ம தேர்தலில் ஒர்க் பண்ணாலும் இந்த விஷயம் தெரிஞ்சுது. இந்த
ஏன்னா இங்கே கூட நான் நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட அந்த ப்ரொஜெக்ஷன் தான் சொன்னேன் நான். அதாவது ஒரு 240லேருந்து 250 வரையும் இந்தியா பிளாக் அலைன்ஸ் வந்து டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்டிஏ பொறுத்தவரையில் அவங்க வந்து 270லேருந்து 290க்குள்ளே தான் வர முடியும். அவங்க 303 வந்து கிராஸ் பண்ணவே முடியாது. 2019 தான் அவங்களுடைய பெஸ்ட் எலெக்ஷனாக இருக்கவே முடியும். ஏன்னா நீங்கள் வந்து ஈஸ்ட் அண்ட் சவுத் அவங்களுக்கு பெரிய சேலஞ்சு, எப்பயுமே பெரிய சேலஞ்சாக இருந்திருக்கு. 2019 இர்ரெஸ்பெக்டிவாக அவங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியும் கூட ஈஸ்ட் அண்ட் சவுத்தில் வந்து அவங்களால பெரிய அளவில் நம்பர்ஸ் எடுக்க முடியல. குறிப்பாக வந்து ஈஸ்டில் அதிகபட்சமாக அவங்க வந்து வெஸ்ட் பெங்காலில் 18 தான் அவங்களுடைய பெஸ்ட் நம்பர். அதை தாண்டி அவங்களால எடுக்க முடியல. இப்போ நீங்கள் சவுத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கர்நாடகா தவிர வேறு எங்கேயுமே அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இரஸ்பெக்டிவாக அவங்களுக்கு கர்நாடகாவில் 25 சீட்டு வின் பண்ணியும் கூட அவங்களால மற்ற இடங்களில் வந்து தமிழ்நாடு, கேரளா, இல்லை தெலுங்கானா, ஆந்திராவில் வந்து அவங்களால நம்பர்ஸ் எடுக்க முடியலை. அப்படி இருக்கும்போது இதை தாண்டி அவங்களால போக முடியாது அப்படின்றதான் கல யதார்த்தம். ஸோ இப்போ எந்த அடிப்படையில் சார்சோ பார் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ்க்கும் அவங்க போனாங்க?
ஸோ பாஜக வந்து பெரிதும் எதிர்பார்த்த சில மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் ஃபர்ஸ்ட். அவங்க வந்து கிட்டத்தட்ட 30 சீட்டு கூட எதிர்பார்த்தாங்க. முந்தநேத்து வந்து பெரிய எக்ஸிட் போல்ஸ் கூட கிட்டத்தட்ட they give 30 seats for BJP. ஆனா கள நிலவரம் பாத்தீங்கன்னா அப்படியே எதிராக வந்திருக்கு. டிஎம்சி வந்து இப்ப 31 இடங்களும் பாஜக வெறும் 9 இடங்கள் தான் பெற்றிருக்கு, 8 இடங்கள் 9 இடம் தான் பெற்றிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒடிஷால வந்து பாஜக பெருசா டார்கெட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 21 seats 15 to 17 seats target பண்ணாங்க. அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க தொடர்ந்து. அதே மாதிரி தெலுங்கானால பாத்தீங்கன்னா 10 சீட் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணாங்க. நான் 8 சீட் கிடைச்சிருச்சு, 4ல இருந்து 8 மாறி இருக்கு தெலுங்கானா இப்போ. அதே மாதிரி ராஜஸ்தான், ஹரியானா, குஜராத் போன்ற மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படியும் வந்து டைரக்டா எங்க காம்படிஷன் இருக்கோ, direct head to head competition Congress and BJP, அந்த மாநிலங்களை வந்து காங்கிரஸ் தோக்கடிச்சு பாஜக பெருசா வரும்னு நினைச்சாங்க. ஆனா அது கூட கிட்டத்தட்ட காங்கிரஸ் முறியடிச்சிட்டாங்க. எங்க பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இந்த ராஜ்புட்ஸ் அண்ட் ஜாட்ஸ் வந்து அப்படியே பாஜக வந்து காங்கிரஸ் ஓட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 சீட் வந்து இப்போது காங்கிரஸ் லீடிங்ல இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் முற்றிலும் டோட்டலா ஃபெயில் ஆன ஒரு மாநிலம் அப்படின்னா மத்திய பிரதேஷ் சொல்லணும். ஏன்னா இருக்கிற ஒரு சீட்டும் தோத்துட்டாங்க. சிண்ட்வாரா மட்டும் தான் இருந்தது. கமல்நாத்துடைய மகன் நகுல்நாத் வந்து எம்பியா இருந்தாரு. அந்த ஒரு சீட்லயும் பாத்தீங்கன்னா பிஜேபி மேக்ரோ லெவல்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. சிண்ட்வாராலையும் கிட்டத்தட்ட அங்க பணி செய்யக்கூடிய காங்கிரஸ் ஆட்கள் எல்லாம் வந்து விலைக்கு வாங்கி எம்எல்ஏஸ் மிரட்டி அந்த மாதிரி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ சிண்ட்வாரா மத்திய பிரதேசம் ஒரே இடம் காங்கிரஸ் ஒரு சீட் கூட பெறாது. அதாவது ஹரியானா பாத்தீங்கன்னா இன்னொரு ஆச்சரியம். ஹரியானால வந்து காங்கிரஸ் எதிர்பார்த்ததே கிட்டத்தட்ட 2 4 சீட்டு, ஆனா வந்தது இப்போ 5, 5:5, வெரி க்ளோஸ் காம்படிஷனா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து காங்கிரஸ் பிஜேபி நிறைய இடத்துல மிஸ்கால்குலேஷன் அடிச்சு. அதே மாதிரி அவங்க கர்நாடகாவில் எதிர்பார்த்து வந்து 22 சீட் எதிர்பார்த்தாங்க. ஆனா காங்கிரஸ்க்கு வெறும் 6 இடங்கள் தான் கிடைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் கிட்டத்தட்ட 9ல இருந்து 10 இடங்கள் வந்திருக்கு இப்போ. அதே மாதிரி பிஜேபியோட நம்பர்ஸ் ரெடியூஸ் இருக்குன்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில மிஸ்கால்குலேஷன்ஸ் பிஜேபி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும் ஸ்டீவ். அதுதான் காரணம். காங்கிரஸும் வந்து நிறைய இடங்கள்ல அதிகமா வெற்றி பெற்றாங்க. குறிப்பா யூபியில வந்து காங்கிரஸ் இந்தியா அலையன்ஸ் 35 40 45 பேரும் யாரும் எதிர்பார்க்கல இல்லையா?
எப்படி உத்தரப்பிரதேசத்தில் வந்து சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸும் ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒர்க் பண்ணாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அது பாஜகவுடைய கோட்டையாகவே எப்பயும் பார்க்கப்படுது. ஏன்னா 2014 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து பாஜகவுக்கு அங்கேருந்து தான் வந்தது. ஸோ இப்போ இந்த தடவை வந்து பெரிய அளவில் லூஸ் பண்ணுறாங்க. இரஸ்பெக்டிவாக இப்போ தான் ரீசெண்டாக தான் அங்கே வந்து அசம்பிளி எலெக்ஷன் நடந்தது. அங்கே மிகப்பெரிய அளவில் யோகி ஆதித்யநாத் வெற்றி பெற்றார். அப்படி அந்த ஃபேக்டர்லாம் இருக்கும் பொழுது எந்த இடத்துல பாஜகவுக்கு அது பலவீனமாக மாறியது, எந்த இடத்துல காங்கிரஸும் சமாஜ்வாடி கட்சியும் கெயின் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸோ ராம் மந்திர் பெருசா கை கொடுக்கணும்னு நினைச்சாங்க ஹிந்தி பெல்ட்டுங்கிறதுனால. ஆனா ராம் மந்திர் சுத்தமா கை கொடுக்கல. ரெண்டாவது, இதை தாண்டி கிரவுண்ட் இஷ்யூஸ் நிறைய இருக்கு ஸ்டீவங்க. ஏன்னா நிறைய நண்பர்களோட பேசும்பொழுது, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களோட பேசும்பொழுது அவங்க சொன்னது என்னன்னா, இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ஒரு மேஜர் இஷ்யூ. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கவுஸ் லேட்டர் ஒரு முக்கியமான இஷ்யூனா பார்க்க தெரிஞ்சுக்க முடியாது அவங்களால. ஏன்னா ஒரு தெருக்கு கிட்டத்தட்ட 15-20 மாடுகள் சுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலத்துக்கு கிட்டத்தட்ட 4 பக்கம் 4 விவசாயிகள் வந்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஸோ கவுஸ் லேட்டர் கூட ஒரு பிஜேபிக்கு பேக் ஃபயரான இஷ்யூன்னு நீங்க கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ரெண்டாவது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட். இப்போ ரீசெண்டா ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடி பாத்தீங்கன்னா யூபி கான்ஸ்டபிள் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் நடந்தது. இதுல கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் தேர்வு எழுதிருக்காங்க. 60 லட்சம் பேர்னா வெறும் 60 லட்சம் பேர் கிடையாது, அவங்க ஃபேமிலி முத கொண்டு ஒரு கிட்டத்தட்ட 2.5 to 3 crore ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேப்பர் லீக் ஆகி இந்த தேர்தலையே ரத்து பண்ணிட்டாங்க. அது இல்லாம இன்னொரு தேர்தல் நடைபெற்ற இன்னொரு எக்ஸாம் இருந்தது, அதுல 20 லட்சம் பேர், அதனால கிட்டத்தட்ட 4 crore voters வந்து இதனால அஃபெக்ட் ஆயிருக்காங்க இந்த எக்ஸாம் கேன்சலேஷனால. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி ஒரு பிற்காலத்துல வந்து இந்த மாதிரி மாறும் கண்டிப்பா யாரும் எதிர்பார்க்கல. அதை தாண்டி வந்து காங்கிரஸ் உடைய கேரண்டிஸ், அதே மாதிரி காங்கிரஸ் செட் பண்ண நரேட்டிவ், பாஜக 400 சீட் மேல வந்துட்டாங்கன்னா கான்ஸ்டியூஷனை மாத்திடுவாங்க, காஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுவாங்க அப்படின்ற சில விஷயங்கள் அப்படின்னா பயங்கர பேக் ஃபயர் இருக்கு. இப்ப நீங்க இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, அமேட்டி, ரேபரலி போன்ற சீட்ல பாத்தீங்கன்னா ராஜ்புட்ஸ் வந்து சத்திரியாஸ் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவாகவும் பாஜகவுக்கு எதிராகவும் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த இஷ்யூ நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, குஜராத் ராஜஸ்தான் நடந்த இஷ்யூ, அதை கிட்டத்தட்ட யூபி வரைக்கும் ரிஃப்ளெக்ட் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒண்ணு வந்து காஸ்ட் லைன்ஸ்ல ஃபிட் இருக்கு, இன்னொன்னு கிளாஸ் லைன்ஸ்ல ஃபிட் இருக்குன்னு சொல்லலாம். கர்நாடகா தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கொடுத்த கேரண்டிஸ் வந்து ரிச் வெர்சஸ் புவரா டிவைட் பண்ணிடுச்சு ஓட்ஸை. இப்போ ஒக்கலிகாஸ் பாத்தீங்கன்னா ரிச் ஒக்கலிகாஸ் வந்து பாஜக ஜேடிஎஸ்க்கு போட்டாங்க. ஏடி அதாவது கிட்டத்தட்ட ஒரு புவர் பாவர்ட்டி லைன்ல இருக்கக்கூடிய கீழே அவங்க எல்லாம் காங்கிரஸ் ஓட்டு போட்டாங்க. லிங்காயத்துலயும் அதே மாதிரி தான் ஆச்சு. ஸோ இந்த கர்நாடகாவில் நடந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அக்ராஸ் the country இப்போ நடந்திருக்கு. காங்கிரஸ் உடைய கேரண்டி, அதே மாதிரி அந்த காஸ்ட் சென்சஸ் ப்ராமிஸ், இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ரோல் பிளேயிங் ஃபீல்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ பீகாரை பொறுத்தவரையில் இந்தியா பிளாக் பெரிதும் நம்பிய ஒரு மாநிலம்னா பீகார். ஏன்னா இங்கே வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து நல்லா கேம்பெயின் பண்ணுறாரு, அவருடைய பிரச்சாரங்களுக்கு பெரிய அளவில் மக்கள் கூட்டம் திரண்டு வருது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேஜஸ்வி யாதவ் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 சீட் இருக்குது அப்படின்னா 40ல் வந்து ஆர்ஜேடியும் காங்கிரஸுமே வந்து ஸ்வீப் பண்ணிடுவாங்க 30+ அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையெல்லாம் இருந்தது. ஆனால் ஆக்சுவல் ரிசல்ட் அப்படின்றது இந்தியா பிளாக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அங்கேருந்து ஒரு நல்ல நம்பர்ஸ் வந்திருந்தது அப்படின்னா இன்னும் கூட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனில் இந்தியா பிளாக் இருந்திருப்பாங்க இல்லையா?
நிச்சயமா. பட் எதிர்பார்த்த அளவுக்கு தான் அங்க பீகார்ல பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா இப்போ கூட பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எடுத்த சீட்ஸ், காங்கிரஸ் அண்ட் ஆர்ஜேடி எடுத்த சீட்ஸ் பாத்தீங்கன்னா அதிகபட்சமான சீட்ஸ் வந்து ஜேடியோட சீட்ஸ் தான். So BJP still intact in பீகார்னு சொல்ல முடியும், சொல்லணும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பிஜேபியோட அலையன்ஸ் பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சீட்ஸ் வந்து நிறைய காங்கிரஸ் கட்சிக்கும் பிற எதிர்கட்சிகளும் வந்திருக்கு. அதனால where there is direct competition between BJP and Congress or other alliance parties, அந்த இடத்துல இன்னும் ஒரு பின்னடைவு தான் சொல்லணும் அலைன்ஸ் பார்ட்டிஸ்க்கு. ஸோ ஜேடியூ போன்ற அலைன்ஸ் பார்ட்டிஸ் கண்டெஸ்ட்
ஏன்னா ஜேடியு இப்போ 16 இடங்கள்ல போட்டியிட்டாங்க, ஆனால் 15 இடங்கள்ல முன்னிலை வைக்கிற மாதிரியான தகவல் தானே வந்திருக்கு.
நிச்சயமா. இன்னொரு தேர்தல் நடந்த முறையை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஜேடியூ கண்டெஸ்ட் பண்ண இடங்கள்லாம் ஃபர்ஸ்ட் 4 ஃபேஸ்ல முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3 ஃபேஸஸ் தான் பிஜேபியுடைய பிசிசில வந்து தேர்தல் நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிரால வந்தோம் அப்படின்னா எங்க ஏக்நாத் ஷிண்டேவுடைய அந்த எஸ்எஸ்எஸ் பார்ட்டி கண்டெஸ்ட் பண்ணிருக்கோம், அங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அப்போசிஷன் பார்ட்டிஸ் வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி எங்கெல்லாம் அஜித் பவாருடைய என்சிபி பார்ட்டி கண்டெஸ்ட் பண்ணிருக்கோம், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்போசிஷன் பார்ட்டி பெருசா வின் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னொரு மேஜிக்கல் நம்பர்ஸ், எதிர்பார்க்காத ஒரு மேஜிக்கல் நம்பர் கிடைச்ச இடம் இந்தியா அலையன்ஸ்க்கு எங்க அப்படின்னா அது மகாராஷ்டிரான்னு சொல்லணும். என்ன கிட்டத்தட்ட 25 இடங்கள் யாரும் எதிர்பார்க்கல இல்லையா இந்த மாதிரி கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த 2-3 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா பார்ட்டியை உடைச்சிட்டாங்க, சிவசேனா உடைச்சிருக்காங்க, என்சிபி உடைச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாஜகவுக்கு எதிராக தான் வேலை செஞ்சிருக்குன்னு சொல்லணும் ஸ்டீவ் மகாராஷ்டிரால.
இப்போ வெஸ்ட் பெங்காலை பொறுத்தவரையில் என்டிஏ அலைன்ஸ் ரொம்ப நம்பின ஒரு இடம். குறிப்பாக பிஜேபி வந்து அவங்களுடைய நம்பரை 18லேருந்து 25, 30 வரையும் கொண்டு போவோம் அப்படின்னு நினச்சாங்க. அங்கே வந்து ஒரு ஷாக்கிங்காக வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அவங்களுடைய பலத்தை காமிச்சிருக்காங்க. 31 இடங்களுக்கு மேலே அவங்க முன்னிலை வகிப்பதாக தற்போது நமக்கு தகவல் கிடைக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது வெஸ்ட் பெங்காலில் வந்து டிடி வந்து அன்பீட்டபிளாக தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா இல்லை எப்படி?
நிச்சயமா அன்பீட்டபிள் தான் சொல்லணும். ஏன்னா
ஏன்னா நான் இதை ஏன் கேட்குறேன்னா, இப்போ பாஜக பொதுவாக வந்து அர்பன் ஏரியாவில் தான் அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கேம்பெயின்லாம் இருக்கும். ஆனால் வெஸ்ட் பெங்காலை பொறுத்தவரையில் ரூரல் ஏரியாலையும் பிஜேபிக்கு வந்து செல்வாக்கு இருக்குது, அவங்க வந்து ரூரல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி அங்கே வந்து 18லேருந்து அவங்க 11க்கு கம்மியாக முடியும்?
நிச்சயமா ஸ்டீவ், அவங்க வந்து 6 மாசம் முன்னாடி சந்தேஷ் காலி இஷ்யூ வச்சு பிஜேபி பெரிய லெவல்ல பொலிட்டிசைஸ் பண்ணி அதை வச்சு வாக்கா மாத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஆனா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் அந்த நரேட்டிவ் பிளே பண்ணாங்க, சந்தேஷ் காலி நரேட்டிவ. ஆனா ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்த சந்தேஷ் காலி நரேட்டிவ் பாத்தீங்கன்னா பிஜேபி ஆர்டிபிஷியலா உருவாக்குன நரேட்டிவ் சொல்லிட்டு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு கிளியரா. ஏன்னா அந்த அதுல சம்மந்தப்பட்டிருக்க விக்டிமே வந்து தொடர்ந்து வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பாஜக ப்ரெஷரைஸ் பண்ணி தான் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா அந்த நரேட்டிவ் மாறுது அந்த இடத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிஏஏ போன்ற நரேட்டிவ்ஸ் வச்சு இப்போ பார்டர், மியான்மர் பார்டர்ல இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய இந்த ரோஹிங்கியா இஷ்யூ, முஸ்லிம்ஸ் இஷ்யூ வச்சு வந்து பாஜக அந்த இடத்துல வெற்றி பெறணும்னு நினைச்சாங்க. இது எல்லாமே செல்லுபடியாகலாம்னு சொல்லணும் அந்த இடத்துல. குறிப்பா இந்த இடத்துல இப்போ கூட பாஜக வெற்றி பெற்ற இடம் பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்ல இந்த மியான்மர் பார்டர்ல இருக்கக்கூடிய இடத்துல தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இன்னும் கொல்கட்டா போன்ற அர்பன் ஏரியாஸ்ல பாத்தீங்கன்னா இன்னும் டிஎம்சி தான் லீடிங்ல இருக்குன்னு சொல்லணும். ஸோ அந்த இடத்துல பெரிய ஒரு மிஸ்கால்குலேஷன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும் பிஜேபி. ஏன்னா தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா அது பிரைம் மினிஸ்டர் இருந்தாலும் சரி, அது ஹோம் மினிஸ்டர் தொடர்ந்து வெஸ்ட் பெங்காலுக்கு நிறைய பேர் பிரச்சாரத்துக்கு போனாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 7 பேசஸ்லயே ஸ்பிளிட் பண்ணி வச்சிருந்தாங்க 42 சீட்டை. இப்படி பண்ணி கூட அந்த இடத்துல ஜெயிக்க முடியல. TMC still leading, still the bastion of TMC அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் தான் ஸ்டீவ். அது
இப்போ டெல்லி வந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு ஸ்டேட்டு. இப்போ அங்கே பார்த்தோம் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு முன்னாடியும் சரி, அவர் வந்து ஜாமீனில் வந்து பிரச்சாரங்கள் பண்ணும்போதும் சரி ஒரு கவனத்தை ஈர்த்தார். அவருடைய பரப்புரை அப்படின்றது ஒரு லாஸ்ட் ஃபேஸ்லாம் ஓரளவு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருந்தும் கூட டெல்லியில் வந்து 7 இடங்கள்லையும் பாஜக தான் முன்னிலை வகிக்குது. அங்கே வந்து அர்பன் ஓட்டர்ஸ் தான் அதிக பேர் இருக்காங்க. டெல்லியை பொறுத்தவரையில் ஓரளவு எல்லாருமே வந்து படித்தவர்களாக இருக்காங்க, அரசியல் தெரிந்தவர்களாக இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட வந்து பாஜக இங்கே முன்னிலை வைப்பதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சரி, நீங்க மார்ஜின் பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா தான் இருக்கு அந்த இடத்துல. ரெண்டாவது விஷயம் வந்து கேண்டிடேட் செலெக்ஷன் தவறா போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. இப்ப கன்னையகுமார் வந்து டெல்லியில போட்டது வந்து தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி உள்ளுக்குள்ள சில விஷயங்கள் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் வந்து நிறைய தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்திருது. நீங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படின்னா தேர்தல்கள் தொடர்ந்து நடைபெற்றது சவுத்ல நடக்கும்போது கூட அந்த இடத்துல மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் அண்ட் ஆம் ஆத்மி. அதனால ரெண்டு பேருக்கு மத்தியில சரியான கோஆர்டினேஷன் கிடையாது. ஏன்னா ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே இருந்திருந்தா இந்த பிரச்சனை சமாளிக்கப்பட்டிருக்கலாம். இப்ப அவரு சிறைக்குள்ள இருந்தனால வந்து இரண்டு கட்சிகளுக்குள்ளும் சரியா ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. அதனால இது பிஜேபிக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி கேண்டிடேட் செலெக்ஷன்ல கொஞ்சம் தவறு நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கணிப்பு இருக்கு. ஆனா இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மார்ஜின்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதனால அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கலாம் ஸ்டீவ்.
இப்போ இந்தியா பிளாக் அலைன்ஸ் வந்து 240 இடங்கள் வந்திருக்காங்கன்னா அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் கேம்பெயின் பண்ணது கிடையாது. முதல் வாட்டி பாத்தீங்கன்னா பிஜேபி 2014ல 2019ல என்ன பண்ணாங்களோ அதை காங்கிரஸ் இந்த முறை ஒரு தொடர்ந்து ஒரு digital campaign, digital media campaign பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க தொடர்ந்து பண்ண விளம்பரங்களா இருந்தாலும் சரி, அல்லது சோசியல் மீடியால அவங்களுக்கு வந்த இம்ப்ரெஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எந்த பேஜஸ்லயும் சரி காங்கிரஸோடைய வியூவர்ஷிப் அண்ட் இம்ப்ரெஷன்ஸ் கிட்டத்தட்ட பாஜகவோட 4 மடங்கு ஜாஸ்தியா இருந்தது. ஸோ டிஜிட்டல் மீடியா கேம்பெயின் வந்து காங்கிரஸ் இந்த மாதிரி பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல பிஜேபி ஒரு விளம்பரம் விட்டாங்க இல்லையா, அந்த இந்தியா அலைன்ஸ் லீடர்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு விட்டாங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து பாத்தீங்கன்னா பிஜேபி பெரிய லெவல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் வரல, காங்கிரஸ் தொடர்ந்து நிறைய ஆட்ஸ் விட்டாங்க. ரெண்டாவது வந்து இந்த கேரண்டிஸை பேஸ் பண்ணி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து நல்லா மக்கள் மத்தியில் ரீச் இருக்கு. ஸோ வாட்ஸ்அப், அதே மாதிரி ஃபேஸ்புக், குறிப்பா பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸ், இண்டிபெண்டன்ட் யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து இந்த முறை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நம்பல.
ஏன்னா துருவ் ராத்தி போன்ற யூடியூபர்ஸ்லாம் வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேக்டராக இருந்திருக்காங்க. இன்னைக்கு கூட அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, ஒரு லாஸ்ட் மெசேஜ் அப்படின்னு போட்டிருந்தாரு. அதில் பார்த்தோம்னா அவர் எல்லாத்தையுமே காமிக்கிறாரு, என்னுடைய வீடியோவை யார் அதிகமாக பார்க்குறா, இந்தியாவிலேருந்து அதிக பேர் பார்க்குறாங்க, 90% பேர் இந்தியாவிலேருந்து தான் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு கவுண்டர் நரேட்டிவ் வந்து பில்ட் பண்ணாங்க. அவருடைய வீடியோ எல்லாமே வந்து காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணப்படுது. இன்னொன்று வந்து பாகிஸ்தான்லேருந்து நிறையா பேர் பார்க்குறாங்க அப்படின்னு நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்த நிலையில் அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டு காமிக்கிறார். என்னுடைய வியூவர்ஷிப் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, என்ன காரணத்துக்காக நான் தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான எல்லா கேள்விகளுக்கும் அதுக்கான பதிலை வந்து அவர் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா. ஏன்னா காங்கிரஸ் பாத்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை இந்த முறை நம்பலே. குறிப்பா பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாரத் ஜோடோ ஒன் யாத்ரால இருந்தே பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட், அதே மாதிரி யூடியூபர்ஸ் மட்டும் தான் தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டு வந்தாரு. நீ எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கோ பத்திரிகையாளருக்கோ பேட்டி கொடுக்கல நீங்க பாத்தீங்க அப்படின்னா. அதே தான் தொடர்ந்து இந்த முறையும் ராகுல் காந்தி பண்ணியிருக்காரு. எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் பேட்டி கொடுக்கல. பிரியங்கா காந்தி கொடுத்தாங்களே தவிர, கார்கே அவர்கள் கொடுத்தாரே தவிர ராகுல் காந்தி யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க டிஜிட்டல் மீடியாவை இந்த மாதிரி நம்பி இருந்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியோட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரஸுடைய ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராம்ல 7.5 மில்லியன் தான். ஆனா ராகுல் காந்தியோட ஒரு வீடியோ கிட்டத்தட்ட 10 to 30 million views போச்சு. ஸோ இதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் சோசியல் மீடியான்றது வந்து எந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணிருக்கு இந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிரியேட்டா தெரியுது. இந்த ஸ்பேஸை, டிஜிட்டல் ஸ்பேஸை வந்து பாஜக அந்த வாட்டி கோட்டை விட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா 2014ல 19ல பிஜேபி என்ன பண்ணாங்களோ that is basically the arsenal of BJP. இந்த முறை காங்கிரஸ் அதை கரெக்டா பயன்படுத்தி, கச்சிதமா பயன்படுத்தி இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம் ஸ்டீவ்.
2004க்கு பிறகு 2024ல் நடந்த இந்த exit poll results அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ட்ராஜடியாக மாறி இருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா இந்தியா டுடே டெலிவிஷனில் கூட பிரதீப் குப்தா அழுகிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அது எவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை வந்து மார்க்கெட்டில் ஏற்படுத்தினது, எவ்வளோ பேர் அவங்களுடைய பணத்தை இழந்திருக்காங்க, எத்தனை பேருடைய கண்ணீர் வந்து இன்றைக்கி சிந்தப்பட்டிருக்கு அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கும்போது ஒரு அழுகையோடு முடிச்சிட்டாங்க. அவரை வந்து தேத்துறாங்க, அழுகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதற்கு பின்னாடி நிறைய பேருடைய கண்ணீர்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. எப்படி வந்து காங்கிரஸ் ரொம்ப உறுதியாக 295+ வருவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஏன்னா அதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய கியூரியாசிட்டி. ஏன்னா exit poll ரிசல்ட்ஸ் வந்து ஒரு மாசிவான ஒரு மேண்டேட்டை வந்து பிஜேபிக்கு கொடுக்குது. அதை பற்றி இந்தியா பிளாக் லீடர்ஸ்ட்டை கேட்குறாங்க. ஆனால் எல்லாருமே ரொம்ப கூலாக வந்து பதில் சொல்கிறாங்க. ராகுல் காந்திலேருந்து யார் யார்கிட்ட கேட்டாங்களோ எல்லாருமே அவங்க வந்து யாருமே விட்டு வைக்கலன்னு நினைக்கிற செய்தியாளர்கள் சோனியா காந்திகிட்ட கேட்டாங்க, மம்தா பானர்ஜிட்ட கேட்டாங்க. கேட்ட எல்லாருமே வந்து கூலாக வந்து 295+ வருவோம் அப்படின்னு உறுதியாக இருந்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம்?
சரி, ஏன்னா லீடர்ஸ் எப்பவுமே கிரவுண்ட்ல இருக்கக்கூடியவங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாத கண்டிப்பா யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சில ஆப்வியஸான சில விஷயங்களை வந்து இந்த ஆக்சிஸ் my India கோட்டை விட்டுட்டாங்க. கர்நாடகால 22 இடங்கள் பாஜக வரும், 6 இடங்கள் மட்டும் தான் காங்கிரஸ் வரும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இது. அண்ட் அவங்க பண்ண அனாலிசிஸ் பாத்தீங்கன்னா கூட ரொம்ப என்ன சொல்றது, நம்புற மாதிரி நம்பப்படியா இல்ல. இப்போ 80% of Lingayats will vote for BJP, 70% of Vokkaligas will vote for BJP, 45% of Kurubas will vote for பிஜேபின்னு சொல்லிட்டு அவங்க அனாலிசிஸ் வைக்கிறாங்க. குருபான்றது வந்து சித்தாராமையுடைய காஸ்ட், கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையாவோட குருபா காஸ்ட். அதே மாதிரி டி.கே. சிவகுமார் வந்து லிங்கா ஒக்கலிகா காஸ்ட். ஸோ இவங்க கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய பெரிய தலைவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது எப்படி அவங்க ஒட்டுமொத்தமா வந்து பாஜக வாக்களிப்பாங்க? அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரண்டிஸும் ரீச் ஆயிருக்க மக்கள் மத்தியில நல்லா. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி வந்து இப்படி இந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான கேள்வி வருது இல்லையா? இப்ப தமிழ்நாட்டுல கூட பாத்தீங்க அப்படின்னா 3 இடங்கள் அவங்க வந்து பாஜக கொடுத்தாங்க.
ராமநாதபுரம், தென்காசி அண்ட் திருநெல்வேலி 3 இடங்கள் கொடுத்தாங்க. இந்த 3 இடங்களை பார்த்தீங்கன்னா தேர்தல் நடந்தப்பே நம்ம ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டோம். லோக்கல் லெவலில் பேசி, சர்வே பண்ணி, ஸ்ட்ரிங்கர்ஸ் கிட்ட பேசி, அதுக்கு டேட்டா வாங்கி நம்ம கண்டிப்பா முடிவு எடுத்துட்டோம். கண்டிப்பா இந்த சீட்கள்ல எந்த கட்சி வரப்போகுது அப்படின்னு தெரியும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் கிரியேட் பண்ணும்பொழுது கண்டிப்பா லீடர்ஸ்க்கும் தெரியும் இல்லையா? இப்போ யூபியில பாத்தீங்கன்னா Samajwadi Party is not a small party. அவங்க ஆட்சியில இருந்த பார்ட்டி, அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது நீங்க வந்து ஒரு எக்ஸிட் போல விட்டுட்டு இத்தனை இடங்கள்ல பாஜக வரும், சமாஜ்வாடி பார்ட்டி தோத்துரும், இந்தியா தோத்துரும் அப்படின்னா நம்பும்படியா இருக்காது இல்லையா? அது கண்டிப்பா.
எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸை பொறுத்தவரையில நம்ம நம்பலாமா அப்படின்ற கேள்வியும் வருது. பொதுவாக எக்ஸிட் போல் எப்படி பண்ணுறாங்க?
ஸோ எக்ஸிட் போல் பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் முடிஞ்ச பிறகு சாம்பிள்ஸ் எடுப்பாங்க. அது கிரவுண்ட் சாம்பிள்ஸ், தேர்தல் வாக்கு அழிச்சிட்டு வந்து எடுப்பாங்க. ரெண்டாவது டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் நடக்கும். இந்த ரெண்டு முறையில் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூஷனுக்கு, ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூஷனுக்கு கிட்டத்தட்ட 1500ல இருந்து 2000 ஃபோன் கால்ஸ் அல்லது டைரக்டா ஓன் கிரவுண்ட் மூலமா சர்வே எடுப்பாங்க, சாம்பிள்ஸ் எடுப்பாங்க. ஸோ இப்படிதான் நடைமுறை. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா பீப்புள் are very clever. என்ன சொல்லணும் அப்படின்னா ஆளுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் பதில் சொல்றாங்க. அதனால மக்கள் உண்மையா சொல்றாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நானே கண் கூட பார்த்தேன். நேர்ல கேட்கும்போது சரி, இல்லை போன்ல கேட்கும்போது சரி, நம்ம எங்க இருந்து வரோம், நம்ம எந்த தொலைக்காட்சி அல்லது எந்த மீடியா, நம்மளுடைய தனிப்பட்ட முறையில் ஐடியாலஜி என்ன, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் மக்கள் ஆன்சர் பண்றாங்க. ஸோ எக்ஸிட் போல்ஸ்ன்றது அக்யூரேட்டா இருக்குன்னு சொல்ல முடியாது பேஸ் பண்ணி. ஸோ அது நம்பர் 1. செகண்ட், மேனுஃபேக்சரிங் கன்செப்டா கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய எக்ஸிட் போல் வந்து இயக்கிறதே வந்து ஆளுங்கட்சி தான்ற ஒரு குற்றச்சாட்டையை தொடர்ந்து எதிர்கட்சிகள் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? இந்த முறை அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. என்ன சொல்றது, ஒரு போலிங் போகும்போது, ஒரு கவுண்டிங் போகும்போது காங்கிரஸோ அல்லது எதிர்கட்சிகள் வந்து பயத்திலேயே போகணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு அஜெண்டாவை செட் பண்றதுக்காக இந்த எக்ஸிட் போல்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இந்த வாட்டி வைக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கன்சிடர் பண்ணோம். அதனால எக்ஸிட் போலே இதுக்கப்புறம் கேள்விக்குறியா இருக்கும் நாங்க சொன்ன மாதிரி இல்லையா? ஏன்னா நீங்க சொன்ன இந்த ஆக்சிஸ் my India வந்து 2019 கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அது தொடர்ந்து வந்த எல்லா அசம்பிளி எலெக்ஷனும் கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அந்த 2019 பிரதீப் குப்தா, இன்னைக்கு அழுது கொண்டிருக்கக்கூடிய பிரதீப் குப்தா அன்னைக்கு டான்ஸ் ஆனது ஞாபகம் இருக்கு எனக்கு. அவர் இன்னைக்கு அழுதுட்டு இருக்காரு உட்காந்து.
ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி அந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி, வெளியிடுறதுக்கு முன்னாடி இந்தியா டுடேல அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ராஜ்தீப் சர்தேசாயும் கேட்டார், நம்ம வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் முடித்த பிறகு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அதே மாதிரி வந்தது அப்படின்னா திருப்பி நம்ம டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதே தொலைக்காட்சியில் உட்காந்து அழுதுட்டுருக்காரு.
ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி மக்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த முறை யாரு போறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்றாங்க. போன்ல பதில் சொல்றது கிடையாது. பேசக்கூடிய நபருக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து மக்களும் வந்து சரியா சொல்றது இல்லை. இப்போ நான் வந்து இவங்களுக்கு வாக்களிச்சேன் அப்படின்னு சொல்லி டேரக்டா சொல்றது கிடையாது. ஒருத்தருக்கு வாக்களிச்சுட்டு யார் கேள்வி கேட்கறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து people are very smart now.
இன்றைக்கி பாஜக வந்து தனிப்பெரும் கட்சியாக வந்துட்டாங்க. அவங்க தான் அதிக நம்பர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ அல்டிமேட்டாக அவங்கள தான் வந்து குடியரசுத் தலைவர் கூப்பிட்டு அவங்களுடைய பலத்தை நிரூபிக்க சொல்ல போகிறாங்க. இப்போ ஒருவேளை chandrababu naidu இல்லை நிதிஷ்குமார் வந்து பாஜக கூட போகலை அப்படின்னா என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இப்போ வந்து அடுத்து என்ன அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அடுத்து என்ன நடக்கும்?
ஸோ கிட்டத்தட்ட இப்போ இந்தியா அலையன்ஸ் 240 சீட்ஸ்ல இருக்காங்க இல்லையா, இன்னும் தேவையானது கிட்டத்தட்ட ஒரு 35 இடங்கள் அது இவங்க கிட்ட இருக்கு. chandrababu naidu அவர்கள்கிட்டையும் ஜனசேனா கிட்டையும் ஜேடியூ கிட்டையும் இருக்கு, ஜேடி கிட்டையும் இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பின்னணியில பேசிட்டு இருக்காங்க, அதுக்கு தகவல் வந்துட்டு இருக்கு தொடர்ந்து. இப்போ chandrababu naidu கூட வந்து காங்கிரஸ் லீடர்ஸ் ரீச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பவே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துலயே தகவல் கிடைச்சது. ஆனா சிபிஎன் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, இந்த மாதிரி will be standing வந்து வித் என்டிஏன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க தொடர்ந்து. இப்போ ஜேடியூ வந்தது அப்படின்னா Nitish Kumar will be the deputy prime minister பதவி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி CBN will be the NDA convener சொல்லியிருக்காங்க. ஒருவேளை என்டிஏல கண்டினியூ பண்றதா இருந்தா Chandrababu Naidu will be convener of NDA. So இது கிட்டத்தட்ட பெரிய பதவின்னு சொல்லணும். அதனால வந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் விட்டு வருவாங்களா? ஏன்னா பிஜேபியிட்ட போனா கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கும் இல்லையா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு. இதுவே இந்த கட்பந்தன் மகா கட்பந்தனோட வந்தா உள்ளுக்குள்ள இருக்க சில பிரச்சனைகளால 1997ல என்ன ஆச்சோ அது நடக்கலாம்.
ஸோ யார் வேணாலும் வந்து பிரதமர் பதவியை கேட்பாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா அதுக்கு எது ஒரு டிமாண்ட் இருக்கும் இல்லையா? இப்ப chandrababu naidu அவர்கள் வந்து பல டிமாண்ட் வைக்கலாம். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வைசிபி வந்து 150 சீட்ஸ் இருந்தது போன முறை ஆட்சியில் இருக்கும்போது, கிட்டத்தட்ட 10 சீட்டு கொண்டாங்க இப்போ. அதான் ஒரு நிலை. ஸோ அவர் மீது ஒரு லீகல் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கலாம் பாஜக கிட்ட, சொல்ல முடியாது டோட்டலா வைசிபியை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி பல டிமாண்ட் வைக்கலாம். அதை யார் நிறைவேற்றுறாங்களோ அவங்கள தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க எந்த கட்சியா இருந்தாலும். ஸோ எந்த மாதிரி டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பின்னணியில் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கலாம் இந்நேரம்.
ஜனநாயக நாட்டில் வந்து மக்களுக்கு தான் மிகப்பெரிய அதிகாரம் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ண ஒரு தேர்தலாக இது இருந்தது. Thanks Sanjeev, thank you for coming. Thank you.